அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஒரு அற்புதமான சிவ தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். ருத்ராட்சம். ருத்ராட்சம் என்பது சிவனுடைய அம்சம், சிவனுடைய நெற்றிக்கண். இந்த ருத்ராட்சத்திற்கு தொடர்ந்து 108 நாள் அபிஷேகம் செய்தால் என்ன அற்புதம், என்ன அதிசயம் நடக்கும் என்பதை நீங்கள் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். சிவபக்தர்கள் அத்துணை பேரும் இந்த ஆடியோவை முழுமையாக மன அமைதியுடன் கேளுங்கள். நிச்சயமாக சொல்லுகின்றேன், இந்த தகவல் உங்களுக்கு மிக பயனுள்ள தகவலாக இருக்கும். ருத்ராட்சத்திற்கு 108 நாட்கள் தொடர்ந்து ஒரு நாள் கூட இடைவெளி விடாமல் சுத்த சைவமாக இருந்து ருத்ராட்சத்திற்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அபிஷேகம், அப்படி 108 நாட்கள் தொடர்ந்து அபிஷேகம் செய்து அந்த ருத்ராட்சத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில ஒரு சிறிய தட்டுல சிகப்பு துணி பரப்பி அதுக்கு மேல மஞ்சள் கலந்த பச்சரிசி கொஞ்சம் போட்டு அதுக்கு மேல அந்த ருத்ராட்சத்தை வச்சிட்டீங்கன்னு சொன்னா என்னென்ன அதிசயம் உங்க வீட்டுக்குள்ள நடக்கும் தெரியுமா? சொல்றேன் கேளுங்க. 18 அதிசயங்கள். முதல் அதிசயம், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய திருஷ்டி தோஷங்கள் அத்துணையுமே வெளியே ஓடிரும். இரண்டாவது, துர்சக்திகள். அதாவது உங்கள் குடும்பத்திற்கு தொடர்ந்து விரைய செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய துர்சக்திகள் வெளியே போயிடும். உங்களுக்கு எதிரிகளால ஏதாவது கெட்ட சக்தி ஏவப்பட்டிருக்கு, தீய மாந்திரிகத்தால செய்வினை கோளாறுகள் ஏதாவது செய்யப்பட்டிருக்கு, ஏவல் பில்லி சூனிய கோளாறு ஏதாவது செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா அது உங்க வீட்டை அண்டாமல் இந்த ருத்ராட்சத்தோட சக்தி உங்க வீட்டையே ஒரு சக்தி வளையம் போல பாதுகாக்கும். நாலாவது விஷயம், உங்களது குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் அத்துணையும் நீங்கும். குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமை ஏற்படும். ஐந்தாவது அற்புதம், கடன் தொல்லைங்கிற இந்த பண தொடர்பான பிரச்சனை நிச்சயம் நீங்கும். அடுத்தது ஆறாவது அற்புதம், நீங்க யாருக்காவது பணம் கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் திரும்பி வரவே மாட்டேங்குது, பல ஆண்டுகளாக நீங்க நடையோ நட நடந்துட்டு இருக்கீங்க, அந்த பணத்தை வாங்க முடியலன்னா அதுக்குண்டான சாத்தியமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், அந்த பணம் உங்களை வந்து சேரும். ஏழாவது, மன தெளிவு ஏற்படும். மனத்தெளிவு ஒரு மனிதனுக்கு ஏற்பட்டு விட்டால் அவனை வெல்ல யாராலும் முடியாது. எட்டாவது அதிசயம், சிறந்த தெளிந்த தெல்லறிவு. அதாவது எந்த ஒரு விஷயத்துக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற தெளிவான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய அறிவுத்திறன் ஏற்படும். ஒன்பதாவது, திருமண தடை நீங்கும். பத்தாவதாக, புத்திர பாக்கிய தடை நீங்கும். 11வது, பிரிந்து போனவர்கள் ஒன்றாக சேர்வார்கள். 12வது அற்புதம், விரும்பிய மனவாழ்வு அமையும். 13வது அற்புதம், கஷ்டங்கள் அத்துணையும் நீங்கும். 14வது அற்புதங்கள், நாள்பட்ட வியாதிகள் சரியாகும். 15வது அற்புதம், எதிரி தொல்லை என்பதே இருக்காது. 16வது அற்புதம், பதவி உயர்வு. பதவி உயர்வுக்காக ரொம்ப நாள் காத்துட்டு இருக்கீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கும். 17வது அற்புதம், வியாபார ஸ்தலத்துல ஜனவசியம் ஏற்படும். 18வது அற்புதம், சகல ஐஸ்வர்யமும் உங்கள் இல்லத்தில் நிறைந்து இருக்கும். இந்த 18 அற்புதங்களும் அதிசயங்களும் இந்த ஒரு ருத்ராட்சம் உங்க வீட்டில் இருக்கிறதுனால சிவனோட அருளால நடக்கும் அன்பானவர்களே. அப்பேற்பட்ட அற்புதமான செயல்தான் ருத்ராட்சத்திற்குண்டான 108 நாள் அபிஷேகம். அடியேன் கடந்த 15/6/2025 அன்று அபிஷேகத்தை தொடங்கினேன். முழுமையாக சிவனை நோக்கி விரதம் இருந்து தொடர்ந்து அபிஷேகங்கள் செய்து கொண்டே இருக்கின்றேன். இந்த மாதம் 30ஆம் தேதி, அதாவது 30/9/2025 108 நாள் அபிஷேகத்தை நிறைவு செய்ய போகின்றேன். மிக கடுமையான விரதம் இருந்து ரொம்ப அற்புதமான சிவமந்திரங்களை சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அபிஷேகம் ருத்ராட்சங்களுக்கு செய்து ஆயிரக்கணக்கான ருத்ராட்சங்களை நாங்கள் சக்தி ஊட்டி வச்சிருக்கோம். இந்த ருத்ராட்சம் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். பீரோல வைக்கலாம், பூஜை அறையில வைக்கலாம், கழுத்துல அணிந்து கொள்ளலாம், எந்த விதத்துல வேணா நீங்க பயன்படுத்தலாம். இந்த ருத்ராட்சத்தை நீங்க பதிவு பண்ணி வாங்கின பிறகு அதை பயன்படுத்துற விதமும், முதல் முதலாக அதை பயன்படுத்தும் போது என்ன செய்யணுங்கிற அந்த சூட்சமத்தையும் சொல்லித் தருகின்றேன். இந்த 108 நாள் சிவ ருத்ராட்ச அபிஷேகம் தொடர்ந்து செய்ததால் அற்புதமான சிவஞானம் பெற்று சிவனுடைய அருளை பெற்று இந்த ருத்ராட்சங்களுக்கு சக்தியூட்டி வைத்திருக்கின்றேன். இந்த ருத்ராட்சம் பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 30ஆம் தேதி 108வது நாள் அபிஷேகம் முடிந்த பிறகு அடுத்த 2 அல்லது 3 நாட்களுக்குள் பிரசாதத்தோடு உங்களுக்கு அனுப்பி வைக்கின்றேன். வாங்கி பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.